நண்பர்களே பாருங்கள், வேலை மேலே வந்து இப்படி தான் இருக்காங்க நிறைய பேர். இப்போ பாருங்கள், தம்பி வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிகிட்டே வேலை செய்கிறாரு. எதிரில் இருக்கிற மேஸ்திரியும் கண்ணுக்கு தெரியல, ஓனரும் கண்ணுக்கு தெரியல. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா இவர் எங்கே நின்று வேலை செய்கிறன்றது கூட இவர் கண்ணுக்கு தெரியல. ஃபோன் பேசுறது மட்டும்தான் இவருக்கு கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, ஞாபகம் இருக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் எல்லா வேலையிலுமே பார்த்தோன்னா இருக்காங்க. முக்கியமாக நான் என்ன சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, வேலை செய்கிறவங்க என்ன வேலை செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள சார்ந்தவங்களுக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருக்கும் போது அவங்க எந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுறது கொஞ்சம் யோசித்து பண்ணணும். 24 ஹவர்ஸ் இப்படி பேசிகிட்டு இருந்தால் இவன் எந்த மாதிரி இடத்துல ரிஸ்க்கான இடத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கான், இதெல்லாம் வந்து சரி வருமா, சரியாக இருக்குமா? அப்படி என்ன லவ் பண்ணுறவங்க வீட்டில் இருந்து பண்ணணும். இல்லை பண்ணுறவங்க வந்து அவங்க வேலையை விட்டுட்டு பண்ணி பேசுவாங்களா? இதெல்லாம் வந்து சரியாகவே இல்லை. நான் வந்து இதை ஜென்ரலாக வந்து நிறைய பேர் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதுதான் சொல்லிகிட்ருக்கேன். தேவையில்லாமல் வந்து வேலை டைமில் ஃபோன் பண்ணி தேவையில்லாமல் மணிக்கணக்காக பேசக்கூடாது. ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லிவிட்டு முடிச்சுட்டு வச்சிடணும். இது தெரிஞ்சு பண்ணுறாங்களா தெரியாத பண்ணுறாங்களா தெரியல. நிறையா பேர் வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமல் தான் அதை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோவை பார்த்தா தெரியணும் நம்ம சார்ந்தவங்க வந்து என்ன வேலை செய்கிறாங்க, என்ன கஷ்டப்படுறாங்க, அவங்க எந்த மாதிரி இடத்துல வேலை செய்வாங்க, நம்ம இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணால் சரியாக வருமா, நம்ம ஃபோன் பண்ணுறதுக்கு முன்னாடி யோசித்து பண்ணணும். அதேமாதிரி பண்ணாலும் என்ன ஒரு முக்கியமான தகவலை சொல்லணும். தேவையில்லாமல் வந்து மணிக்கணக்காக பேசிக்கிட்டு பல பேருக்கு பதில் சொல்லிக்கிட்டு இது மாதிரி ரிஸ்க் எடுத்து வேலை செய்யும் போதெல்லாம் அது சரியாக வராது. அதுக்காக தான் இந்த பதிவு வந்து நான் பதிவிடுறேன். நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் எப்போ வந்ததோ அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வேலை மேலேயும் இப்படி தான் இருக்குது. நிறையா விபத்துகள் நடக்கிறது இதால் தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். தயவுசெய்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை மனசில் புரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை சார்ந்தவங்களுக்கு வந்து, அதாவது வீட்டில் இருக்கிறவங்க லவர் ஆகட்டும் வேறு யாராகட்டும், ஃபோன் வந்து அடிக்கடி பண்ணக்கூடாது. கரெக்டான நேரத்தில் டைமுக்கு பண்ணுங்கள். லன்ச் டைமில் பண்ணுங்கள், ஈவினிங் டைம் பண்ணுங்கள், காலையில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் ஒரு மெசேஜ் கூட போட்டு விடுங்க. அப்படி கண்டிப்பாக பேசி ஆகணும்னா ஒரு முக்கியமான தகவலை தான் ஃபோன் பண்ணலாம். சும்மா தேவையில்லாமல் வந்து மணிக்கணக்காக பேசுகிறத வந்து அவாய்ட் பண்ணணும். அதுக்காக தான் இந்த பதிவு. Thank you for வாட்சிங்.